அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆசிரமத்துக்கு சமையல் தான். வாங்க, இன்னைக்கு வந்து என்னென்ன சமைச்சிருக்கோங்கிறத பார்க்கலாம்.
ஆசிரமத்துக்கு வந்தாச்சு. எல்லாம் அங்கே வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்பளம், ஸ்வீட்டு, பஜ்ஜி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், அப்புறம் புளிக்குழம்பு, சாதம், சாம்பார், ரசம், பாயாசம். சாப்பாடு வைக்காம அம்மா வந்து ஒருத்த ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பீட்ரூட் கூட்டு, பஜ்ஜி, ஸ்வீட்டு, அப்பளம், பாயாசம், புளிக்குழம்பு, மோர், ரசம்.
என்ன என்ன பண்ணணும்? அடுத்து வைக்கணும், உப்பு மட்டும் வைக்கணுமா?
ம்
எலுமிச்சை கடைசியாக வச்சுக்கலாம்.
இன்னைக்கு நான் வச்சேன் பஜ்ஜி, ஸ்வீட்டு, அப்பளம் இதெல்லாம் வந்து நான் வச்சேன். அம்மா போதுன்றாங்க தாத்தா. ம்
இந்தா வந்துட்டாங்க. கீழே உட்காந்தாங்க. எங்க எங்க அவங்க கமலா காணா
அம்மா அந்த அம்மாச்சிக்கு மாங்காய் போட்டு குழம்பு ஊற்றுமா. அம்மாச்சிக்கு வந்து மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் சாம்பார் காய் மாங்காய்னா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்த முருங்கைக்காய்.
என்னப்பா, என்னம்மா, என்ன செய்யணுமா?
கத்திரிக்காய்லாம் போடுமா?
கத்தி ம்
தாயலாம்.
உடம்பு இடுப்பு வலிக்கு தேய்ச்சா கழுத்துலாம் தேய்ச்சா நல்லா இருக்கும். அது
ப்ரே பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வாங்குவோம், விலை கூட இருந்தாலும் அது நாங்கள் வாங்கணும், வாங்க மாட்டோம். ஆனால் விலை தான் இருக்கும், டேஸ்ட் இருக்காது.
நீங்க நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பாத்தீங்கன்னா நித்யாங்கிறவங்க அவங்க தம்பிக்காக இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க தம்பியோட நினைவு நாள் இன்னைக்கு. ஸோ அவருக்கு வந்து ஒரு மூணு வயசு குழந்தை இருக்கு, மான்வின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குழந்தை நல்லபடியா இருக்கணும், அது வாழ்க்கை நல்லபடியா முன்னேறணும். அவரோட அவர் பேர் வந்து விஷ்ணு கார்த்தி. அவரோட நினைவு நாளுக்காக இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களோட அக்கா வந்து இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க நமக்கு. ஏன்னா அவங்க வந்து போன வருஷம் நமக்கு சாப்பாடு போட்டிருந்தாங்க. அதை கேட்டதுனால இன்னைக்கு வந்து இந்த வருஷம் நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் அவங்க குடும்பமும் நல்லா மேன்மேலும் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காகவும், அவங்க தம்பி குழந்தைங்களும் தம்பி ஒய்ஃபும் வந்து நல்லபடியா முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம அவருக்காக வேண்டிக்குவோம் நம்ம ஆண்டவர்கிட்ட.
தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி திருவடி திருவடி தொழுகின்றோம் தர்மம் தழைத்திடவே.
சாட்சியமோங்கிடவே பருவமழை பொழிந்து பயன்வழி சென்றிடவே அருள்வழி
எல்லாம் கத்தியோட வந்து
அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் வாழ சந்தோஷமாக வாழ ஆண்டவன் அருள் புரிவாராக. ஆண்டவர் அண்ணாவின் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி.
நான் எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
சரியா சரியா.
நான் உங்களுக்கு அப்பளம் வந்துச்சா?
ம் நீங்க போயிருக்கீங்களா? பாய்.
இது என்னது? இது இது ஆயா வைக்கலையா? பப்பளமும் பருப்பும்
பூனை ஓடிடுச்சு.
நாளைக்கு வந்து தைலம் தரையா?
ஆமாம் மச்சி, சாம்பார் நல்லா இருக்கா? ம்.
மாம்பழமும் இல்லை.
இல்லையா,
என்ன?
இப்போதான் மாங்காவே கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. எழுபது ரூபா வித்துச்சு, இப்போ நாற்பது ரூபா வந்திருக்கு.
எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். இன்னும் சாப்பிட வருவாங்க. வந்துட்டோம்மா, ஃபோன் எடுத்துக்கோமா. ஐயா வரையா? டாட்டா சொல்லு. ஆ டாட்டா. நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
இப்போ வரேன்ப்பா. என் ஃபோன் தான் அங்கேயே வச்சுருக்கேன்.
சொல்லிட்டியா டாட்டா? ம் சரி, சாப்பாடு எடுத்தாச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சாச்சு. நாங்கள் வந்து கிளம்புறோம். பாய்.
பாய். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சா? சாப்பாடுலாம்
சாப்பாடுலாம் பங்கியாச்சு.
சமைச்சு பங்கியாச்சு.
எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. ரொம்ப எங்களுக்கும் சந்தோஷம்.
இன்னைக்கு குழம்பு எல்லாமே
நீங்கள்
நன்றிம்மா நித்யா.
சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
போட்டதுக்காக உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, கேட்டோன்னே போட்டாங்க. ஏன்னா போன வருஷமும் போட்டிருந்தாங்க, இந்த வருஷம் போடலையேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அப்புறம் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போட்டாங்க.
செஞ்சதுக்காக ரொம்ப சந்தோஷம்.
அதனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அவங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
பாய்.
பாய். பாய்.
இந்த நாய் தான் வந்தாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
கோவப்படுறோம்.
இன்னும் எங்கள் மேலே கோவமாகவே இருக்கு, ஏன்னே தெரில.
சரி, கறி போட்டாலும் பிடிக்க மாட்டுது, பிஸ்கட் போட்டாலும் பிடிக்கல, என்னதான் உனக்கு பிரச்சனை?
கோவமான கோவமான டைப்பு. நாங்கள் போய் கிளம்புறோம். பாய்.